Suvai Manam சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நெய்வேத்தியம் தான் பார்க்க போகிறோம். டே 1 இன்றைக்கி நவராத்திரி. அம்பாளுக்கு நான் பண்ண நெய்வேத்திய ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி அம்பாளோட ஃபஸ்ட்டு டே அலங்காரம் மகேஸ்வரி அலங்காரம் ரெசிபி இப்போ நம்ம பார்க்கலாம். டே 1 இனிப்போடு ஆரம்பிப்போம். அதனால் இனிப்பு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாயாசம் ரெசிபி தான். 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய், 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, 1/4 கப் அளவுக்கு பச்சை அரிசி, 10 to 12 பாதாம், அரை கப் அளவுக்கு வெல்லம், ஏலக்காய் ஒரு 4 எடுத்துக்கோங்க. இப்போ இவங்களை எல்லாருமே நம்ம வந்து லைட்டாக வறுத்து எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு அரிசியை ஒரு 5 நிமிஷம் வறுத்துக்குங்க, ரொம்ப வரக்கூடாது. அதே மாதிரி பாதாம், இந்த பாசிப்பருப்பு இவங்களையும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுப்போம். அதே சேம் டைம் நம்ம வந்து தண்ணி ஒரு 2 கப்பு அளவுக்கு எடுத்து நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ மிக்சியில் நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கிறது போதே நீங்கள் பார்த்தீங்கன்னா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. தேங்காவையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சி வச்ச நம்ம பாசிப்பருப்பு அரிசிலாம் வந்து தண்ணி நல்லா சூடான பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஏன்னா மிக்ஸ் பண்ணாமல் விட்டிங்கன்னா கட்டியாகிடும். ஸோ அதனால் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு அளவுக்கு ரைஸ் உங்களுக்கு பருப்பு வெந்த பிறகு நம்ம அரை கப்பு அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, வெல்லத்தையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா சூப்பரான பாயாசம் ரெடி. நீங்கள் நவராத்திரிக்கு இந்த நெய்வேத்தியத்தையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அப்படியே எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சுண்டல் தான். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு டே நான் காராமணி சுண்டல் எடுத்திருக்கேன். வெள்ளை காராமணி. காராமணி வந்து ஒரு 2 மணி நேரம் ஊறினாலே போதும். நான் ஒரு 2 ஹவர்ஸ் தான் எக்ஸாக்டாக ஊற வச்சுருக்கேன். நீங்கள் குக்கரில் வேக வச்சாலும் சரி, இல்லை நீங்கள் அப்படியே தண்ணியில் கொதிக்க வச்சாலும் சரி. நான் வந்து குக்கரில் போடல, தண்ணியில் வந்து கொதிக்க வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். தண்ணியெல்லாம் ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடான பிறகு கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை. ரொம்ப சிம்பிளாக தான், இதை விட சிம்பிளான சுண்டல் இருக்காது. ஸோ இதை தான் நம்ம வச்சு இன்றைக்கி தாளிக்க போகிறோம். கடுகு நல்லா பொரியட்டும். நான் எடுத்த குவான்டிட்டி பார்த்திங்கன்னா பயிறு வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தான் பயிர் எடுத்திருந்தேன். அரை கப்புக்கு 1/4 ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் உளுந்து, கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா, பெருங்காயம் கொஞ்சமாக சேர்த்துட்டு தேங்காய் ஒரு 1/4 கப் அளவுக்கு நம்ம சேர்க்கலாம். தேங்காய் நல்லா சேர்க்கும் போது காராமணியில் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த எண்ணெயிலேயே தேங்காவை சேர்த்துக்கோங்க. நான் துருவன தேங்காவை தான் ஆட் பண்ணியிருக்கேன். சேர்த்துட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம வந்து பயிரில் சேர்த்துக்கலாம். ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு பயிரில் சேர்த்த பிறகு அவ்வளோதாங்க, நெய்வேத்தியம் ரெடி. நமக்கு ஃபஸ்ட்டு டே காராமணி சுண்டல் அண்ட் அரிசி பாயாசம் ரெண்டுமே ரெடி ஆகிடுச்சு. நெய்வேத்தியத்துக்கு அழகாக நம்ம வச்சு சாமி கும்பிட்டுடலாம் ஃபஸ்ட்டு டே. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் அப்படியே எனக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அம்பாளோட அலங்காரமும் பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you so much.